உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மே-18 நம்ம இனம் கொன்றொழிக்கப்பட்ட ஒரு நாள். 2009 மே-18 உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை தமிழர்களும் சோர்வடைந்து மனமுடைந்து உட்கார்ந்த ஒரு நாள். இந்த நாளை அரசு விடுமுறையாக அறிவிக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டில் உள்ள பல தலைவர்கள் தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வச்சுட்டாங்க. அந்த கோரிக்கைகளை எல்லாம் இந்த தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ற மாதிரி தெரியல. ஏன்னா அவர்களுக்கு நம்மளுடைய வழி புரியாது. நம்ம தமிழர்கள் நாட்டை ஆளக்கூடியவர்கள் தமிழர்கள் கிடையாது. அதனால நம்மளுடைய வழி புரியாதவர்கள் நமக்கு தலைவர்களா இருக்க முடியாது. அதனாலதான் நம்ம தமிழ்நாட்டை தமிழர்களே ஆள வேண்டும் என்று சொல்வதற்கான காரணம் அதுதான். நம்மளுடைய வழி சுத்தமா புரியாது. நம்மளுடைய வழி புரியாதவர்களை நம்ம தலைவனா ஏத்துக்கவும் முடியாது. இது யதார்த்தமான ஒரு உண்மை. சிங்களர்கள், இலங்கையில் வாழக்கூடிய அந்த முட்டாள் சிங்களர்கள் இருக்கான் பாரு, தற்குறி பைய, நாட்டையே பிச்சைக்கார நாடாக்கி விட்டான். அது வேற விஷயம். அவன் என்ன பண்றான், இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களை மட்டுமா எதிரியா பாக்குறான்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களையும் எதிரியா தான் பாக்குறான். அவன் தமிழ் பேசினாலும் அவன் சுட்டு கொன்றுவான். இங்க இருந்து மீன் பிடிக்க போகக்கூடிய மீனவர்களை 849 பேரை அதிகாரப்பூர்வமா அறிவித்தது இது. சுட்டு கொன்றிருக்காங்க 849 பேரை. இன்னும் நிறைய பேரை சுட்டிருக்காங்க. அவங்க எல்லாம் காணாம போயிட்டாங்க. பிணம் கிடைச்சாதானே கண்டுபிடிக்க முடியும் எத்தனை பேரை சுட்டு கொண்டிருக்கான்னு. அவங்க எல்லாம் காணாம போயிட்டாங்க. எத்தனையோ பேரை சுட்டு கொண்டிருக்காங்க. எத்தனையோ படகுகளை பறிச்சு வச்சுக்கிட்டு ஆட்டம் காட்டியிருக்கான் சிங்களன். அந்த சிங்களனுக்கு இந்த இந்திய நாடு கொடுத்த பரிசு ஒரு போர்க்கப்பல். சிங்களனோடு நம்ம நட்பு ரீதியா இருக்கணும், இலங்கையோடு. நம்மளுடைய பரம்பரை எதிரி சிங்களன் இந்தியாவுக்கு நண்பன்னா நாங்க யாரு, தமிழர்கள் நாங்க யாரு அப்படின்னு சொல்லி அண்ணன் seeman அவர்கள் இந்திய அரசை பத்தி கேள்வி எழுப்புறாரு. ஏன்னா அவனுக்கு நீ போர்க்கப்பல் கொடுப்ப, அவன் எல்லை தாண்டி வரான் மீனவன்னு சொல்லி அவன் சுட்டு கொல்லுவான். எல்லை எதுனே தெரியாது. அந்த எல்லையில இந்திய ராணுவம் நின்று காப்பாத்தணும்ல, நம்ம மக்களை காப்பாத்தாது. அங்க எல்லையில ஒரு ஒண்ணுமே இருக்காது. எது எல்லைன்னு எப்படி கண்டுபிடிப்ப? கச்சத்தீவை தூக்கி கொடுத்தது நீங்க. நமக்கு சொந்தமான, நம்ம தமிழ்நாட்டுக்கு சொந்தமான கச்சத்தீவை இலங்கைக்கு தூக்கி கொடுத்தது அம்மையார் இந்திரா காந்தி. அதே மாதிரி ராஜீவ் காந்தி வந்ததுக்கு அப்புறம் இந்த இலங்கைக்கு வந்து ரொம்ப அதிகமா சப்போர்ட் பண்ணி தமிழ் மக்களை கொன்னு குவிக்கணுங்கிறதுல உறுதியா இருந்தது காங்கிரஸ். ராஜீவ் மரணத்திற்கு பின்னால் ஒட்டுமொத்த தமிழர்களையும் கொல்லணும், பிரபாகரன் குடும்பத்தில் ஒருவர் கூட உயிரோட இருக்கக்கூடாதுன்னு சொன்னது யாருங்கிறதும் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தலைவர் பிரபாகரன் அவர்களின் மகன் பாலச்சந்திரன் அவர்கள் இராணுவ கஸ்டடியில இருந்து அடுத்த நாள் கொல்லப்பட்டார். 5 அடி தூரத்தில் வைத்து 5 குண்டுகளை பாய்த்து கொடுமையான முறையில் கொல்லப்பட்டார். மனித உரிமை மீறல் நடந்திருக்கிறது. பாலச்சந்திரன், தலைவர் பிரபாகரனின் மகன் பாலச்சந்திரன் இறந்து விட்டான் என்ற செய்தியை கேட்டவுடன் நான் மகிழ்ச்சி அடைந்தேன் என்று சொன்னது யார் தெரியுமா? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல ஜக்கம்மா சொல்றா ஜக்கம்மா சொல்றான்னு சொல்லி ஓட்டு கேட்டீங்களே, அவங்க தான் காரணம். EVKS Elangovan அவர்கள் தான் சொன்னார், அவர் தான் சொன்னாரு. ஆனா இன்னைக்கு EVKS Elangovan அவர்களுடைய மகன் இறந்திருக்கிறார். அதனால அதை நம்ம சந்தோஷப்பட போறதில்லை. அவர் தான் சொன்னது, இந்த மாதிரி பாலச்சந்திரன் இறந்தவுடன் நான் மகிழ்ச்சி அடைந்தேன்னு. இன்னைக்கு அவருக்கே அந்த நிலைமை வந்துருச்சு. இந்த மாதிரி 15 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க வந்து தமிழர்களை அவங்க விடுதலை போராட்டத்தை நசுக்கிட்டோம், கொன்னுட்டோம், கொன்னு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஆட்டம் போட்டான் ராஜபக்சே. என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? தலைவர் அவர்கள் முன்கூட்டி காலத்திலே சொல்லியிருக்காரு, சமாதானமா நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம்னா ரெண்டு பேருக்கும் நல்லது, எந்த பிரச்சனையும் இல்லாம பிரிஞ்சிடுறது நல்லதுன்னு சொல்லி தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காரு. பிரிஞ்சிருந்தா இன்னைக்கு அந்த நாடு பொருளாதாரத்துல முன்னேறி இருக்கும். நம்ம தலைவர் அவர்கள் எல்லாத்துக்குமே திட்டம் வச்சிருந்தாரு. எங்களுடைய கடலில் இருக்கக்கூடிய இறாலும் பனை மரமும் எங்களுக்கு போதும், அந்த பொருளாதாரத்தை வைத்து நாங்கள் நாட்டை முன்னேற்ற பாதைக்கு கொண்டுட்டு போயிடுவோம், உணவு பஞ்சத்தை சரி செஞ்சுக்குவோம் அப்படின்னு பெரிய அளவுல திட்டம் இருந்தது. தலைவரின் அண்ணன் மகன் அவர் வந்து தந்தி டிவிக்கு ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தாரு. ஒரு நேர்காணல்ல ஒரு 2-3 நேர்காணல் கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணல்ல பாத்தீங்கன்னா அவர் ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. தலைவரின் அண்ணன் மகன் சின்ன வயசா இருக்கும்போது தலைவர் அவர்களோட போன்ல பேசியிருக்காரு. அப்ப நம்ம தேசிய தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்னைக்குதான் வந்து இலங்கையில நீங்க சுத்தி பார்க்கறதுக்கெல்லாம் பிரச்சனை, இனவெறியர்களால் பிரச்சனை இருக்கு, நீங்க வளர்ந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நீங்க இலங்கைக்கு வந்துருங்க, அதுக்குள்ள இங்க இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நான் சரி செஞ்சிருவேன், நீங்க இலங்கையில வந்து எல்லா இடத்தையும் சுத்தி பார்க்கலாம், சந்தோஷமா நீங்க இலங்கையில வாழலாம் என்று தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்பனா எவ்வளவு பெரிய ஒரு ஆசையோடு எவ்வளவு பெரிய ஒரு கனவுகளோடு இருந்திருப்பாங்க நம்ம முன்னோர்கள். எதற்காக இத்தனை போராட்டங்கள், எதற்காக இத்தனை உயிர் தியாகங்கள்னு கேட்கறீங்கல்ல, உங்களுக்கு தான் சொல்றேன். இதுக்கெல்லாம் நாங்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும், சந்தோஷமாக நடமாட வேண்டும் என்றதற்காக தான் இத்தனை உயிர் தியாகங்கள் நடந்திருக்கு. இவர்களுக்கு ஒரு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த இன்னைக்கு தமிழ்நாட்டின் அதிகார வர்க்கங்களுக்கு, இந்த திராவிட கழகங்களுக்கு எதுக்கும் தெரியாது. இதை பத்திலாம் அவர்களுக்கு கவலை கிடையாது. ஆனா மணிப்பூர்ல 2 பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க. வந்துருவானுங்க தூக்கிக்கிட்டு ஆட்டுறதுக்கு, அதை ஒரு பிரச்சனை, அதை தூக்கிட்டு வந்துருவானுங்க. அதுதான் ஐநா சபையே கேள்வி எழுப்பிடுச்சு. அவங்களுக்கு உலகம் முழுக்க ஆதரவு இருக்கு, அவங்க பாதிக்கப்பட்டதுக்கு. அனாதை பய மக்கள் நம்ம செத்து விழுந்தோம், இத்தனை லட்சம் மரணம், இத்தனை ஆயிரம் புகைப்படங்கள் இருக்கு, எவ்வளவோ இருந்தோம், நமக்கு இன்னைய வரைக்கும் நீதி கிடைக்கல 15 வருஷமா. அதை பத்தி எவனாவது பேசுவானா? நாங்க தமிழர்கள் தமிழர்கள்னு பேசிட்டு ஊரை ஏமாத்தி அடுத்தவன் சொத்து ஆட்டையை போறதுலதான் குறியா இருக்குங்கிறவங்களுடைய அரசியல் கட்சிகள் எல்லாம். மே-18 2009 போர் முடிஞ்சிருச்சு. ஐயா கருணாநிதி அவர்கள் டெல்லியில பதவிக்கு முகாமிட்டு இருந்தார் தெரியுமா? என்னப்பா அங்க போர் நடந்துகிட்டு இருக்கு, பிரபாகரன் இறந்து விட்டார் என்று சொல்கிறார்களே, இந்த நேரத்தில் நீங்கள் பதவிக்காக முகாமிட்டிருக்கிறீர்களே அப்படின்னு கேட்கும் பொழுது ஐயா கருணாநிதி அவர்களின் பதில், சங்க இலக்கியங்களில் ஒரு தெருவில் சாவு பறை கேட்டாலும் இன்னொரு தெருவில் மங்கள இசையும் ஒலித்திருக்கிறது என்று ஐயா கருணாநிதி அவர்கள் சொல்லியிருக்காரு. பரவாயில்ல, நல்லா தான் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி தான் நீங்க நினைப்பீங்க. வரலாற்றில் மிகப்பெரிய துரோகத்தை செய்தவர் கருணாநிதி. அன்னைக்கு மட்டும் 2009 மட்டும் கருணாநிதி முதலமைச்சரா இல்லாம இருந்திருந்தா, அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சரா இருந்து கருணாநிதி அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்திருந்த கடுமையான போராட்டத்தை கலைஞர் கருணாநிதி எடுத்திருப்பார். அன்னைக்கு ஆளுங்கட்சி சமரசம் செய்து கொண்டு இந்த காங்கிரஸோட கூட்டு போட்டுக்கிட்டு அல்ப பதவிக்காக நம் இனசாவை சகித்து கொண்டிருந்தவர் தான் இந்த கருணாநிதி, இந்த திமுக எல்லாம்.
இனம் சாவை விட, இனத்தின் சாவை தடுப்பதை விட இந்த பதவி முக்கியமா? கடைசி வரைக்கும் பதவி விலகுகிறேன் பதவி விலகுகிறேன் என்று போலியான ஒரு உண்ணாவிரதத்தை போட்டுவிட்டு, காலை உணவுக்கு பின் மதிய உணவுக்கு முன் ஒரு உண்ணாவிரதத்தை போட்டுட்டு, எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் போரை நிறுத்தவில்லை என்றால் பதவி விலகுவார்கள் அப்படின்னு சொல்லி நாடகத்தை போட்டுவிட்டு கடைசி வரைக்கும் பதவி விலகாமையே இருந்து அல்ப பதவி கேட்டு அடுத்த நாள் போய் அங்க டெல்லியில முகாமிட்டதை தவிர இந்த கருணாநிதி அவர்கள் செய்தது வேற ஒன்றும் கிடையாது. இவங்க மட்டும் பதவி விலகி இருந்தாங்க அப்படின்னா இந்திய நாட்டின் பிரதமர், அவர் பிரதமரே கிடையாது, அன்னைக்கு ஆட்சியே கவிழ்ந்திருக்கும். அன்னைக்கு ஏன்டா ஆட்சி கவிழுதுன்னு ஒட்டுமொத்த உலக ஊடகங்களும் உற்று நோக்கியிருக்கும். இலங்கையில் நடக்கும் இனப்படுகொலையை தடுத்து நிறுத்தாத இந்த இந்திய அரசை கண்டித்து தமிழ்நாட்டு தலைவர்கள் பதவி விலகினார்கள் என்ற ஒரு இன்டர்நேஷனல் செய்தி ஆயிருந்ததுன்னா நம்ம இனத்தின் கொஞ்சம் மக்களாவது காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. கடைசி நேரத்துல இவர் என்ன பண்ணிட்டாரு, போர் நின்று விட்டது என்று உண்ணாவிரதத்தை முடிச்சுக்கிட்டு வந்த உடனே கருணாநிதியே சொல்லிட்டாரு போர் நின்றுச்சுன்னு அப்படின்னு பதுங்கி இருந்த மக்கள்லாம் வெளில வந்தாங்க. அங்க மறுபடியும் குண்டை போட்டு கொன்னுட்டாங்க. அதுக்கு இவர்கிட்ட கேட்டதுக்கு என்ன சொல்றாரு, மழை விட்டாலும் தூவான விடாதுன்னாரு. பார்த்துக்கோங்க எப்படிப்பட்ட கஷ்டமான சூழல்ல நம்ம எப்படி மாட்டிருக்கோம் பாருங்க. உயிர் போறப்ப கூட காப்பாற்ற ஒரு ஆள் இல்லை. அந்த நிலைமையில அனாதையா இருந்த நம்ம மக்களை வில வில எழுவோம் என்று தொடங்கப்பட்டதுதான் நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி இன்னைக்காவது நமக்கு குரல் கொடுக்க ஒரு கட்சி இருக்குன்னு சொல்லி சந்தோஷப்பட்டு கொண்டுதான். எங்கேயாவது நமக்கு ஒரு உயிர் போச்சுன்னா போராட்டம் நடத்துறதுக்கு இந்த ஆந்திர காவல்துறை வந்து நம்ம ஆதி தமிழ் குடி குறவர் சமூக பெண்களை கூட்டிட்டு போய் பாலியல் தொந்தரவு பண்ணி பிறப்புறுப்புல மிளகா பொடியெல்லாம் போட்டு பண்ணாங்கல்ல, அப்போ கூட நமக்கு கேட்க ஆள் கிடையாது. அப்போ கூட நாம் தமிழர் கட்சி தான் கிருஷ்ணகிரியில போராட்டம் நடத்துனுச்சு. அங்க வந்த ஒரு திமுக கிளை செயலாளர் எங்க தலைவரை பத்தி எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி போட்டு பொல பொலன்னு பொழந்து கட்டிலாம் அனுப்பணும். அதெல்லாம் உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி எங்க அடி வாங்கினாலும் நமக்கு குரல் எழுப்ப ஆள் இல்லாத ஒரு அனாதை கூட்டமாக தான் நம்ம நிக்க இருக்கோம். நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கோ, சுத்தம் முடிஞ்சுது. கன்னியாகுமரியெல்லாம் காணும்பா, முடிஞ்சுது. கன்னியாகுமரியில ஜோலி முடிஞ்சுது. அடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா காலி முடிஞ்சிடும். முடிச்ச உடனே இவங்க எல்லாம் வேற நாட்டுல போய் செட்டில் ஆயிடுவாங்க. இங்க இருக்கக்கூடிய நாட்டின் தலைவர்கள் எல்லாம். ராஜபக்சேவுக்கும் இந்த கருணாநிதி, இந்த ஸ்டாலின் ஐயா, இந்த அப்புறம் இந்த இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, எல்லாம் ஒரே கேங்கு தான். இந்த நிலம் வாழ தகுதி இல்லாத ஒரு நிலமாக மாறிடுச்சு அப்படின்னா எல்லா நாட்டிலையும் சொத்து இருக்கு, எந்த நாடு நல்ல நாடோ அங்க போய் செட்டில் ஆயிடுவாங்க. அவ்வளவுதான். புரிஞ்சுக்கோங்க. இந்த நாள் நம்மளால மறக்க முடியாத ஒரு நாள். 15 வருஷம் ஆயிடுச்சு, நீதியும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல.